உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம மாத பலன்கள் பேசுறோம். அந்த மாத பலன்கள் வரிசையில் செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும், அதுவும் என்ன ராசிக்கு பேசுறோம்னா மேச ராசிக்கு பேசுறோம். அப்ப மேச ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான், 3ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், 4 அதாவது 5ஆம் இடத்தில் ஆல்ரெடி சூரிய பகவான் இருக்கிறாங்க. 16ஆம் தேதி அவங்க கன்னிக்கு அந்த சூரிய பகவான் போயிடுவாங்க. அந்த சூரிய பகவானோடு புதன் பகவானும் இருக்கிறாங்க சிம்மத்துல. அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானும் 23ஆம் தேதி பெயர்ச்சியாகி கன்னிக்கு போயிடுவாங்க. கன்னியிலே சுக்கிர பகவான் இருக்கிறாங்க, கேது பகவான் இருக்கிறாங்க. இந்த சுக்கிர பகவானும் 18ஆம் தேதி முடிகிற வரைக்கும் கன்னியில் இருப்பாங்க. 19ஆம் தேதி துலாமுக்கு வந்துருவாங்க. கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப மேச ராசிக்கு இந்த கிரக அடைவுகள்னால எந்த விதமான பலன் கிடைக்கும்? மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது சிறப்பா, நல்ல விஷயம். அதாவது உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துக்கு போய் உங்களுடைய முயற்சிகள், நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், நீங்க எடுக்கக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதை சக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மைண்ட்ல சிந்தனைகள் ஓடும். அந்த சிந்தனைகள் வெற்றிகரமாக முடியும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. இப்ப அந்த 2ஆம் இடத்துல குரு பகவான் இருப்பது நல்லதா அப்படின்னா நல்லதுதான். ஆனா அந்த குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல படுது. அப்ப இந்த 6ஆம் இடத்துல படும்போது மேச ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள், இது செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா, இப்படி இருக்கக்கூடிய அந்த குழப்ப நிலைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இது போக உங்களுக்கு எதிரிகளால் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் கண்டிப்பாக குறையும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி. இப்ப 5ஆம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய திறமை, அறிவு, ஒருத்தருடைய உயர்ந்த நிலை, ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வர்றது, அவங்க வந்து பார்க்க போன செல்வாக்காக இருக்கிறது சிலருடைய ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கிறவங்கனால இவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைச்சு அந்த வாய்ப்புகள் மூலியமாக நீங்கள் முன்னேறி ஒரு நல்ல டாப் போஸ்டுக்கு வர்றது. மேசராசிக்காரங்களே, உங்களுக்கு அது மாதிரி ஒரு யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறது. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்து அதிபதியே உங்களுக்கு ஆட்சியாக இருக்கிறார். அப்படி ஆட்சியாக இருப்பதனால கண்டிப்பாக நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. அப்ப இதற்கு முன்னாண்ட நான் ரொம்பவுமே மோசமான சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு கஷ்டம்தான் வாழ்க்கையாக இருக்கிறது, நான் எது நினைச்சாலும் எது செஞ்சாலும் எனக்கு திருப்தியாக இல்லை, நான் வேலையிலும் நல்ல திருப்தியாக இல்லை எனக்கு, அப்ப நான் மேசராசியில பிறந்து நான் என்ன சுகத்தை கண்டேன் அப்படிங்கிற வேதனைகள், உங்களுடைய குழப்பங்கள் எனக்கு புரியுது. இருந்தாலும் இந்த மாதத்துல கிரக அடைவுகளாகப்பட்டது உங்களுக்கு திருப்தியாக அமைஞ்சிருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு கேது கூட சேர்ந்திருக்கிறார். அப்ப அந்த கேது கூட அந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக பெண்கள், மனைவிமார்கள் இந்த சமயத்துல தாறுமாறான முடிவுகள் பண்ணுவாங்க. அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியாம சில விஷயங்கள் செய்வாங்க. அப்ப குடும்பத்துல ஒரு நல்ல மனநிலை இருக்காது. அப்ப இந்த மாதிரி சமயத்துல மேசராசியில பிறந்த அந்த பெண்களுடைய கணவன்மார்களாகப்பட்டது அந்த பெண்களை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்னாடி மனைவி அப்படி இல்லை, நல்லவங்க தான். இப்ப ஏதோ கொஞ்சம் குழப்பமா இருக்கிறாங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க, தேவையில்லாத முடிவுகள் எடுக்கிறாங்க, அந்த முடிவுகள் திருப்தியாக இல்லை. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து இந்த மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் தான். அந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கேதுகிட்ட இருந்து பிரிஞ்சு துலாமுக்கு வந்துருவாங்க. அப்ப அந்த துலாமுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானால கண்டிப்பாக மேசராசிக்காரங்க அவங்களுடைய மனைவி மூலியமாக ஒரு நல்ல திருப்தி, ஒரு நல்ல சந்தோஷமான மனநிலை, அவங்க மூலியமாக நல்ல திருப்தி கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு நீங்க இதற்கு முன்னாடி இப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் இப்படி இருந்தேனா இப்படி செஞ்சனா அப்படின்னு அவங்களே புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால மேசராசியில இருக்கக்கூடிய கணவன்மார்களாகப்பட்டது அவங்களுடைய மனைவிகளை இந்த பீரியட்ல கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். இது போக பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பிரச்சனையா முடியாது. காரணம் என்னன்னா அந்த குரு பகவான் ஆகப்பட்டது 5ஆம் பார்வையாக சுக்கிர பகவானையும் பார்க்கிறாரு, கேது பகவானையும் பார்க்கிறாரு.
அப்ப அந்த சுக்கிர பகவானையும் கேது பகவானையும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். இருந்தாலும் நீங்களும் அனுசரிச்சு போய்கொள்வது நல்ல விஷயம். இது போக இந்த மாதிரி 23ஆம் தேதி அந்த புதன் பகவானாப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த கன்னிக்கு வரக்கூடிய புதன் பகவான் அங்கே ஆட்சி பிளஸ் உச்சம் டபுள் யோகத்தை பெறுகிறார்கள். அப்ப இதன் மூலியமாக அந்த கேது அங்கே இருக்கிறாங்க. அந்த கேதுனால வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அது போக அந்த குரு பகவானுடைய பார்வையும் அந்த புதன் பகவான் மேல படுது. அப்ப அந்த புதன் கேது அந்த குரு பகவானுடைய பார்வை இதன் மூலியமாக அந்த கேதுனால் கிடைக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகி அந்த புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறுவதனால அந்த 6ஆம் இடம் வலுப்பெறுவதால் மேசராசிக்காரங்க கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். உடல் ரீதியாக பாதிப்புகள் வந்தாலும் அதிலையும் தப்பிச்சுக்கலாம். கடன் கஷ்டம், கடன் தலைக்கு மேல வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல, இது மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக நீங்க அந்த கடனிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு நல்ல வழி பிறக்கும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்டது. படிப்பு நல்லா படிச்சிருக்கிறீங்க, நல்ல மார்க் வாங்கியிருக்கிறீங்க, ஒரு நல்ல காலேஜில் ஜாயின் பண்ணணும், உங்களுக்கு பிடித்தமான கோர்ஸ் வேணும். அதுக்கு வந்து வீட்டில் உள்ளவங்க இந்த கோர்ஸ் வேண்டாம் வேற கோர்ஸ் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல சில குழப்பங்கள் உருவாகும். அப்போ அந்த குழப்பங்கள் வரும்போது நீங்கள் வந்து உங்களுடைய குருமார்கள், உங்களுடைய டீச்சர்ஸோ நல்லா படித்து உங்களுடைய அட்வைஸோ அவங்ககிட்ட போயிட்டு அந்த அட்வைஸை கேட்டு நீங்கள் வந்து பார்க்க போன நல்ல கோர்ஸாக தேர்ந்தெடுங்க. அது அந்த வாய்ப்பு இந்தியாலையும் கிடைக்கும், வெளிநாட்டிலையும் கிடைக்கும். அதே சமயத்தில் படிப்பு முடிச்சிருக்கிறீங்க, நமக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வருமா, நம்ம வேற ஏதாவது இன்டர்வியூக்கு போகலாமா, நம்ம இன்டர்வியூக்கு போயிருக்கிறோம், அது சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆனால் அதை பற்றி கவலையப்படாதீங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானாப்பட்ட 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வந்திருந்தாலுமே அந்த 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனால மேசராசிக்காரங்கள் கண்டிப்பாக உங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமான மனநிலையை அடைவீர்கள். யாருக்காருக்கு எல்லாமே கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கு எல்லாமே கல்யாணம் ஆகும். அப்போ வந்து 35 வயசுல 40 வயசுல திருமணம் ஆகணும், எனக்கு திருமணம் நடக்கல, திருமணம் நடந்து பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு மறுவாழ்க்கை அமையுமானா கண்டிப்பாக மறுவாழ்க்கை அமையும். அப்ப அதனால இதுல எந்த குழப்பமும் வேண்டாம். இந்த சனி பகவான் ஆப்பட்டது வக்கரகதியிலிருந்து மேச ராசியவே பார்க்கறதுனால உங்களுக்கு மனசு கொஞ்சம் தடுமாறும், உடல் ரூபத்தில் சில பிணிப்படிகள் வரும். அது வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது, தைரியமாக இருங்க.
இப்ப இந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த 12ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக தன்னுடைய 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அது 6ஆம் இடமாக இருக்கிறதுனால அந்த 6ஆம் இடத்தையும் குருவும் பார்க்கறதுனால நீங்க தப்பிச்சிட்டீங்க. மேசராசிக்காரங்களே, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல மனநிலையோடு, நல்ல சந்தோஷத்தோடு, ஒரு நல்ல திருப்தியோடு, ஒரு நல்ல வாழ்க்கை ஆரம்பிப்பதற்குண்டான டைம் வந்தாச்சு. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் கண்டிப்பாக எந்த முயற்சி பண்ணாலும் அதை சக்சஸ் பண்ணி நல்லா வாழ்வீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா இதை பாருங்க. அதை பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுடைய ஜாதகத்தின் பிரகாரம் நீங்க முயற்சி பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.